எல்லோருடைய உள்ளங்களிலும் இருப்பது அதுதான். இன்று வரையிலும் நான் சொன்ன செய்திகளை ஆன்டி கமெண்ட்ஸ் என்று சொல்வார்கள். அது யாரிடத்திலும் இதுவரையிலும் கொடுக்கப்படவில்லை என்பதை எல்லோருடைய மனதிலும் ஒன்றிணைந்து வெற்றி பெற வேண்டும் என்ற மனநிலை இருக்கிறது என்பதைத்தான் அது எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது.
சார், அப்போ இப்போ ஓபிஎஸ் டிடிவி தவிர இப்போ அதிமுக மூத்த நிர்வாகிகள் உங்களோட இந்த முன்னாள் அமைச்சர் அவங்க இந்த கருத்துக்கு உடன்பாட்டோடு இருக்காங்களா சார்? அவங்க ஏதாவது தொடர்பு கொண்டிருக்காங்களா இது வரைக்கும் உங்களோட?
அதை இப்போது சொல்வது சரியாக இருக்காது. ஏனென்று சொன்னால் அப்படி சொல்லுகிற போது பல்வேறு சஸ்பென்ஷன் சொல்வது தான் சரியாக இருக்குமே தவிர யார் பேசினாலும் யார் பேசவில்லை என்பதை இப்போது சொல்வதற்கு வாய்ப்பில்லை.
சார், இந்த ஒருங்கிணைப்பு பணி தேர்தலுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு முடிவுக்கு வருமா சார்? எப்படி இருக்குங்க? ஏன்னா தேர்தலுக்கு குறைந்த காலமே இருக்கிற சூழ்நிலையில் அதுக்குள்ளே இது ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? எப்படி இருக்குங்க?
நல்லதே நடக்கும் என்று நம்புகிறோம். நல்லதே நடக்கும்.
சார், அடுத்து யாராவது சந்திக்கிற வாய்ப்பு இருக்குங்களா சார்? பிஜேபியில் யாராவது சந்திக்கிற வாய்ப்பு இருக்குங்களா சார்? அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க மறுபடியும்.
இல்லை, இப்போது சூழ்நிலைகளில் அவரை யாரையும் சந்திப்பதற்கு இப்போது வாய்ப்பில்லை. அப்படி வாய்ப்பு இருக்கிற போது உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இல்லை, நேற்று ஒரு டிடிவி தினகரன் சந்திச்சதா ஒரு தகவல் பரவச்சிங்க சார். எப்படி?
நேற்றைய தினம் என்னுடைய சொந்த வேலையாகவும் என்னுடைய மனைவி சென்னையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அது சம்பந்தமாகத்தான் நேற்றைய தினம் சென்னைக்கு சென்றேன். சென்னை சென்றவுடன் என்னுடைய சொந்த வேலையை பார்த்துவிட்டு இன்று துரித ரயில் மூலமாக வீடு திரும்பி இருக்கிறேன். பொதுவாக யாரையும் அரசியல் ரீதியாகவோ மற்ற ரீதியாகவோ யாரையும் நான் சந்திக்கவில்லை. அதுபோன்ற ஒரு தவறான செய்திகள் வந்தவுடன் பல்வேறு தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நான் செய்தியை சொந்த வேலையாக சென்றிருக்கிறேன், என் மனைவி பார்த்துவிட்டு நான் திரும்புகிறேன் என்று தெளிவாக அவரிடத்திலே நான் சொல்லி எல்லோரிடத்திலும் நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே என்னை பொறுத்த